நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் BOSS 913, இந்த 913 அந்த வண்டி தான். ஹைடெக் பாடி போட்ட வண்டி. இந்த வண்டி 2017க்கு 18 ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. 2017 டிசம்பர் மேனுஃபேக்சரு, 2018 ஜனவரியில் ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. இன்வாய்ஸ் 2017. அப்புறமா வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி அடுத்த வருஷம் ஜனவரி வரை கரண்டில் இருக்குது. அதாவது 1ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸும் அதே போல் அடுத்த வருஷம் ஜனவரி 2025 வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு வர டிசம்பர் வரை கரண்டில் இருக்குது. வண்டியை சங்ககிரியில் பார்க்கலாம். வண்டி சங்ககிரியில் பார்க்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. மீட்டர் எதுவும் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக ஓனர்கிட்ட தான் இருக்குது. வண்டியோட 6 டயருமே ஒரிஜினலு. 6 டயரில் ஒரு 4 டயர் ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்கும். 2 டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். 4 டயர் 90 பைசா கண்டிஷன் இருக்கும். 2 டயரு ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டிக்கு 11 லட்ச ரூபாய் விலை சொல்கிறாங்க. 11 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கலாம். வண்டி 1,28,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 1,28,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி 2017க்கு 18இல் ரெஜிஸ்டர் பண்ண லேலாண்டு BOSS 913 ஹைடெக் பாடி வண்டிக்கு 11 லட்ச ரூபாய் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதாவது 11 லேக்ஸ் தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலை முன்ன பின்ன ஆகும். அப்புறம் ஜிஎஸ்டி கட்டுறவங்களுக்கு 1 லேக்ஸ் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டி வாங்கும்போது ஜிஎஸ்டி கட்டி கொடுத்துருவாங்க. ஜிஎஸ்டி கட்டுறவங்களுக்கு 1 லேக் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கம்பெனியில் ஓடுற வண்டி தான். இந்த லேலாண்ட் போஸை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.